ஜெய் பவானி உறவுகளுக்கெல்லாம் ஒரு அழகான வணக்கம். எல்லா உறவுகளும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க நல்லா இருக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்றேன். என்னோட பிரார்த்தனை நிறைவேறுங்கிறது என்னோட நம்பிக்கை. இதுவும் கடந்து போகும் என்பதுதான் மகிழ்ச்சியான மந்திர சாவி. இதுவும் கடந்து போகும் என்பதுதான் மகிழ்ச்சியான மந்திர சாவி. ஆ ஒரு கா ஒரு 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 ஹாஸ்பிட்டல்ல நீங்கள் இன்னும் பத்து வருஷம் உயிரோடு இருப்பீங்க அப்படின்னு டாக்டர் சொல்றாரு. அப்போ அந்த மனிதனுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரும் மகிழ்ச்சி உருவாகுது. ஏன்னா, இன்னும் பத்து ஆண்டுகள் அப்படிங்கும்போது அவனுக்குள்ள ஒரு சந்தோஷம். அதே டாக்டர் நீங்க இன்னும் ஒரு முன்னூத்தி அறுபத்தஞ்சு மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது நாள் தான் நீங்க உயிரோடு இருப்பீங்கன்னு சொல்லும்போது, அப்படியா? அப்படின்னு அந்த டாக்டர் கிட்ட அந்த மனுஷன் அதிர்ச்சியா கேட்கிறான். அப்ப வருடம் அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் நல்லா தெரியுது. நாள் அப்படிங்கும்போது கொஞ்சம் அப்படி கம்மியா தெரியுது. இப்படி ஒரு இதய நோய் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு அங்கும் இங்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. பாதி நினைவுகள், பாதி நினைவுகள் இல்லாமல் அந்த பெண் இருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரே அழுத குரலோட அங்கும் இங்கும் கடந்து செல்றாங்க. அப்படி சென்றுகிட்டு இருக்காங்க. அப்ப பார்த்தீங்கன்னா, அ அதுக்கு எதிர்த்தாப்புல ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா, நிதானமாக ஒரு புக்கு படிச்சுட்டு இருக்கிறா. அவங்க அம்மாவுக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆப்ரேஷன் நடந்திருக்குது. அந்த வ- மூக்குலலாம் வந்து அந்த வெண்டிலேட்டர்லாம் வச்சுட்டு இருக்காங்க. அப்போ உடனே வந்து பார்க்காங்கன்னா, இந்த பையன் போய் கேட்குறான், எங்க அம்மாவுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சிருக்குது. அம்மா எப்படி வருவாங்க அப்படிங்கிற மாரி நாங்க பயந்து அழுதுட்டு இருக்கிறோம். ஆனா நீங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ தைரியமா ஒண்ணுமே தெரியாத அளவுக்கு புக்கு படிச்சுட்டு இருக்கீங்களே அப்படின்னு அந்த பையன் கேட்குறான். அந்த பொண்ணு அதுக்கு பதில் சொல்றா, என்னோட அம்மா ஆப்ரேஷன் பண்ணிட்டு அந்த இருக்கிறாங்க நினைவுகளே இல்லாம. நீங்க சொல்றது போல நானும் அழுதால், உங்களைப் போல் நானும் அழுதா, எங்க அம்மாவோட சுவாச குழாயில இருக்கக்கூடிய அந்த டியூப்லாம் எடுத்துட்டு சரியாயிடும் சொன்னா நான் அழ தயாரா இருக்கிறேன். இல்ல உங்கள மாரி நான் சோகமா இருந்தால், நான் எங்க அம்மாவுக்கு ஆரோக்கியம் ஆயிடும், நான் வீட்டுக்கு போகலாம் அம்மாவ கூட்டுன்னு சொன்னா, நான் டன் கணக்குல சோகமா இருக்கிறேன். இப்ப அழுகிறதுனாலயும், நான் வந்துட்டு கடவுளை கூப்பிடுறதுனாலயும் ஒண்ணும் நடக்க போறதில்ல அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றா. இப்படி சொல்லும் பொழுது ஒரு விஷயத்தை நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயங்கள் உங்களுக்கு புரியும். நிறைய பேரோட மனிதர்களோட வாழ்க்கை இறுதியான அந்த நேரம், கடைசி அந்த தருணம் எங்க வந்து எழுதப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஹாஸ்பிட்டல்ல தான் எழுதப்படுது. அந்த மனிதன் கடைசியா இறக்கக்கூடிய அந்த தருணம் அப்படின்னு பார்க்க பார்த்தீங்கன்னா, நிறைய மனிதர்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டல்ல தான் அவங்களோட இறுதியான நேரத்தை குறிக்கிறாங்க, இறக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய இடங்கள்ல கடவுளே என்னைய காப்பாத்து அப்படிங்கிற ஒரு அழுகுரல், என் குடும்பத்தை காப்பாத்து, என் குடும்பத்துல இருக்கிறவர்களை காப்பாத்துங்கிற ஒரு குரல் வந்து கோவில்ல கேட்கும். அதை தாண்டி கேட்கக்கூடியது வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்.
இப்ப நான் சொன்னேன் இல்லையா, ஒரு பொண்ணு வந்துட்டு இப்படிலாம் மனப்பக்குவத்தோட பேசினா அப்படின்னு. இது வந்து ஒரு பொண்ணு கிடையாது. இது வந்து எல்லாத்தையும் கடந்து ஏத்துக்கிடக்கூடிய ஒரு மனப்பாங்கு உள்ளவர்கள் இப்படித்தான் இருப்பாங்க. அழுதாப்புல ஒண்ணும் நடக்க போறது கிடையாது அப்படின்னுட்டு. அப்போ கடவுள் நம்பிக்கையோடு நம்ம ஒரு வழி பண் ஒரு வழி நடக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இறைவனானவன் இறை நம்மளை எப்பொழுதுமே என்ன பண்ணும்? ஆசீர்வதிக்கிறதை மட்டும் இல்லாம, இறை அருளை நம்ம பெறும் பொழுது கண்டிப்பாக ஒரு குருஜி ஏதோ ஒரு விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய மகான்கள் இருப்பாங்க. அவர்களோட பேச்சை நம்ம கேட்கும் பொழுது தேவையில்லாத நம்ம உடலுக்குள் வரக்கூடிய நோய் துன்பங்கள் அந்த மாதிரியான நிலை வராமல் தடுக்கப்படுது. அப்ப நமக்கு முதல்ல வந்துட்டு கடவுள் நம்பிக்கை வரணும். கடவுள் நம்பிக்கை எதுக்காக வரணும்னா, தன்னை சுத்தப்படுத்துறதுக்கும், நம்ம தூய்மையாக வாழ்றதுக்கும், நம்மளோட மனதில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களை அகற்றக்கூடிய இடங்களாக தான் ஆலயங்கள் இருக்குது. அப்ப அந்த ஆலயங்கள்ல நம்பிக்கையோட பிரார்த்தனைகள் பண்ணும்போது நமக்கு நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும். ஏன் இதை சொல்றோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, கடவுள் இருக்காரா காட்டுங்க, கடவுள் என்ன செஞ்சிட்டாரு அப்படிங்கிற கேள்விகளை நிறைய பேர் கேட்பாங்க. அப்படி கேட்கிறவங்களுக்கான பதில் அப்படின்னு சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா, கிழக்கே சூரியன் உதிக்கத்தானே செய்யுது. நம்ம காலையில எழுந்து அந்த சூரியனை நம்ம பார்க்கல, அவன் பார்த்ததே கிடையாது, நான் ஆறு மணிக்கு எழுந்து நான் சூரியனை பார்த்தது கிடையாது அப்படிங்கிறதுக்காக கிழக்கு உதிக்கும் சூரியன் இல்லைன்னு போயிடாது இல்லையா? அது மாதிரி கடவுள் இருக்கிறாங்க. நம்மளோட மனம் எப்பொழுது கடவுளை நேசிக்குதோ அப்ப நம்ம சுத்தமானவர்களாகவும் நல்ல எண்ணம் உள்ளவர்களாகவும் நம்ம மாற ஆரம்பிக்கிறோம். அப்படி ஆரம்பிக்கும் போது நம்மளோட உடல் ரீதியாகவும் மனசு ரீதியாகவும் கண்டிப்பாக நம்ம நல்ல விஷயங்களை நம்ம கத்துக்கொள்ள முடியுது. அப்ப என்ன சொல்ல வாரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இறையை கும்பிடுங்க, நல்ல ஒழுக்கங்களை உருவாக்குங்க, நல்ல பண்புகளை எல்லாருக்கிட்டையுமே கொடுங்க, நல்லபடியாக இருக்கலாம். நீங்கள் எப்பொழுதுமே பக்குவப்பட்ட மனிதர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா இங்க நிறைய பேரோட மனிதனோட மரணம் ஒரு ஹாஸ்பிட்டல்ல தான் நடக்குதுன்னு நான் சொல்லும் பொழுது இது எத்தனை எத்தனை உண்மைங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க. பிறப்புக்கும் இறப்புக்கும் ஊடால நம்ம வாழக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி தான். அந்த நாட்களை நம்ம கடந்து வரணும் அப்படிங்கும்போது அதை மகிழ்ச்சியாக மன நிறைவுகளாக நம்ம கடந்து வரணும். இறப்புகள் எப்ப வேணாலும் வரலாம், வரட்டும். ஆனால் அதற்கு முன்ன கட்டி வாழ்ந்தோம், அடுத்தவர்களுக்காக சில விஷயங்கள் செய்தோங்கிற ஒரு எண்ணங்களை நம்ம பூர்த்தி ஆக்கிக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளும் நல்லா இருக்கலாம். இன்றைய பொழுது உங்களுக்கு சிறப்பாக முடிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். நாளைய பொழுது சிறப்பாக அமையட்டுங்கிறதையும் நம்புறேன். கண்டிப்பாக என்னோட ஆசீர்வாதம் உங்க எல்லாருக்கும் இருக்கும். தெய்வத்தின் அருள் பெற்ற அத்தனை பேருமே கண்டிப்பாக அன்னையோட பிள்ளைகளாகத்தான் இருப்பீங்க. உங்களுக்கு எந்த குறைகள் இல்லாமல் உங்களை நான் காத்து ரட்சிப்பேன். எவ்வித கஷ்டமும் இல்லாமல் பார்த்துக்கிறேன். மீண்டும் இன்னொரு பொழுது சந்திக்கலாம். ஜெய் பவானி.